ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கோவை அரசு பொது மருத்துவமனையில் ஒரு காத்திருப்போர் கூடம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து அமைப்பதற்காக இன்று பூமி பூஜை பண்ணியிருக்கோம். கூடுதலாக 5 இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், வெந்நீராகட்டும் அது குளிர்நீராகட்டும் இரண்டுமே வரக்கூடிய அளவுக்கு வசதிகள் செய்யக்கூடிய விதத்தில் 5 இடங்களில் ஆரோ பிளான்ட் அமைப்பதற்கான வேலைகளும் அரசு பொது மருத்துவமனையில நடந்துட்டு இருக்கு. கோவையை பொறுத்தவரை கோவை அரசு பொது மருத்துவமனை என்பது கோவை மாவட்டம் மட்டுமல்ல, இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்து கூட பல்வேறு சிறப்பு சிகிச்சைகளுக்காக மக்கள் வரக்கூடிய பகுதி. அதிலும் குறிப்பாக இந்த காத்திருப்போர் கூடம் அமைக்கப்படக்கூடிய பகுதி என்பது பெண்கள், சிறு குழந்தைகள் அவர்களுக்கான பிளாக் இருக்கக்கூடிய இடம். பிரசவத்திற்காக பெண்களை கொண்டு வந்து விட்டுட்டு பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ அவங்க மழையிலையும் வெயிலையும் நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழலை மாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த முறை அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய தேவை எதுவென்று அறிந்து இன்று அவர்களுக்காக 20 லட்சம் ரூபாய் செலவிலே இந்த கூடத்தை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அமைத்துக் கொடுக்கிறோம். ஏற்கனவே ஒரு புதிய மருத்துவமனை சிறப்பு மருத்துவ வளாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜெய்கா நிதியுதவியோடு மாநில அரசு அதை இங்கு அமைத்திருக்கிறார்கள். அதிலே கூட இன்னும் அந்த கழிவு நீரை சுத்திகரிக்கக்கூடிய அமைப்பு என்பது முழுமையாக செயல்படவில்லை. தேர்தலுக்கு முன்பாக மரியாதைக்குரிய முதலமைச்சர் காணொலி வாயிலாக அந்த கட்டடத்தை திறந்து வைத்தார். ஆனால் இன்று வரை அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு என்பது முழுமையாக அங்கு செயல்படுத்தப்படவில்லை. அதனால் நோயாளிகள் வருகின்ற வழியெல்லாம் முழுமையாக தூய்மையாக இல்லாமல் அங்கு சாக்கடை நீர் செல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறேன். கூடிய விரைவில் அந்த இடம் முழுமையாக அந்த பணிகள் பூர்த்தியடைந்து அதில் விரைவில் செயல்பட துவங்குவதற்கு மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் உடனடியாக அதை கவனிக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறேன். பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவர் அவர் தேர்தல் நேரத்தில் பேசுகின்றது அப்படிங்கிறது ஒரு விதம். ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அதுவும் குறிப்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற ஒரு பொறுப்பான பதவியில் இருந்து கொண்டு நாடாளுமன்றத்திற்கு உள்ளே அதிகாரிகளை பற்றி பேசுவது, குறிப்பாக பாதுகாப்பு ஆலோசகரை பற்றி அவர் பேசுவதெல்லாமே ஒரு மரபு சார்ந்த விஷயம் அல்ல.
அரசியல் என்பது ஆளுகின்ற கட்சியை விமர்சிப்பது, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைப்பது, ஜனநாயக ரீதியாக செயலாற்றுவது என்று இருந்தாலும் கூட தனிப்பட்ட தாக்குதலில், மிக மோசமான தரம் தாழ்ந்த தாக்குதலில் raghulgandhi அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்பது முகம் சுளிக்க வைக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற இடத்தில் தேர்தல் நேரத்து சமயத்தை போல எந்தவித அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் மிக மோசமான விமர்சனங்களை முன்வைப்பதன் காரணமாக மீண்டும் தன்னுடைய இம்மெச்சூரிட்டியை நிரூபித்துட்டு இருக்கிறார் raghulgandhi அவர்கள். தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட தனிப்பட்ட தாக்குதலிலே அவர்கள் தமிழகத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்த போதும் சரி, அல்லது அதற்கு முன்பாக கூட்டங்களில் பேசுகின்ற பொழுதும் கூட, குறிப்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் அவர் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை பற்றி, அதாவது ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பேசுகின்ற மொழி அதனுடைய விதம் என்பது ஒரு மாதிரி இருக்கும். யாரும் யாருக்கும் குறைந்தவர்களும் கிடையாது, அதை விட சமமானவங்களுக்கு மேலையும் கிடையாது. ஆனால் திரு தயாநிதி மாறன் அவர்கள் இது முதல் முறை அல்ல, கடந்த பல்வேறு முறை கூட மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது பிராமணர்கள் பேசுகின்ற பாஷையிலே குறிப்பிட்டு கேலி பேசுவது, அவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதன் காரணமாக அதை வேறு மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனமாக செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு கூட எங்களால் பதிலளிக்க முடியும். நீங்கள் திருமணம் செய்திருக்கின்ற உங்களுடைய மனைவி, அவர் எந்த பாஷை பேசுறாரு, அவங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசினா அது நல்லா இருக்காது. அதனால் எப்படி அரசியலிலே நாகரிகமாக விமர்சனங்களை முன்வைக்க வேண்டுமோ அப்படி வைத்தால் அதே மாதிரியான பதில் வரும். இல்லாவிட்டால் அது தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தால் பிராமணர்களுக்கு எதிராக அது ஊடகங்களாகட்டும் அல்லது சினிமாவாகட்டும் அவர்கள் பேசுகின்ற மொழியை கேலி செய்து அல்லது அதை இழிவுபடுத்துகின்ற விதமாக பேசுவது என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. சமூக நீதி பேசுகின்றவர்கள் ஒவ்வொரு சமுதாயத்தையும் மதிக்கின்ற பண்பை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். இம்மாதிரியான விமர்சனங்களை அவர்கள் தொடர்ச்சியாக செய்தால் அதே வகையில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் பதிலளிப்பார்கள்.
மேடம், இப்போ ஜிஹெச்சுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜிஹெச்லையும் சுத்தமான முறையிலே கிடையாது. எல்லாமே மக்கள் அவ்வளோ புழக்கமான மக்கள் இருக்கிற இடம். ஏன் இவ்வளோ பண நிதி உதவிகள் இவ்வளோ கொடுத்துமே இன்னும் ஜிஹெச்சோட நிர்வாகம் சரியா வரல? கேரளாவில் இருக்கிற அரசு மருத்துவமனைகள்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவமனை ஒன்றில் கூட ஒரு நீட்னஸ் இல்லை, பராமரிப்பு இல்லை, மக்கள்கிட்ட காசு வாங்குறது, இன்னும் நிறைய நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மத்திய அரசோட நிதியோட தான் நிறைய இங்கே நடக்குது.
இது ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து அது ஒரு துறை மட்டும் இல்ல, பல்வேறு துறைகள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு. நீங்க வருவாய் துறையில லஞ்சம் இல்லாம இருக்கா?
இல்ல இன்றைக்கு வந்து ஆன்லைன் வாயிலாக உள்ளூர் திட்டத்துக்கு வந்து திட்ட அதிகாரிகள் வந்து வீடு கட்டுறதுக்கு நீங்க 2400 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டிக்கலாம், நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணா போதும் அப்படிங்கிறாங்க. ஆனா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு கட்டணம் இன்னைக்கு எவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, பகல் கொள்ளையா இருக்கு. யாருங்க அந்த மாதிரி சின்ன இடத்துல வீடு கட்டுறவங்க? சாதாரணமா நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்க கிட்ட நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏதாவது என்னன்னு கேட்டா நீங்க அதிகாரிகளுக்கு காசு கொடுக்கற பதிலா நேரடியா நாங்களே வாங்கிக்கிறோங்கிறதா இதனோட முறை. இப்படிதான் பண்ணுது. அரசு மருத்துவமனை மட்டும் இல்லைங்க, அது எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை சரியா நடத்தணுங்கிறதாலதான் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கட்சிகளை தாண்டி நல்ல கட்சிக்கு வாக்களிங்கள்னு கேட்டு இருக்கிறோம்.
வால்பாறையில் ஒரு 2 பேர் இறந்துருக்கிறாங்க. அதே போல் பொள்ளாச்சியில் ஒருத்தர் இறந்துருக்காரு. மொத்தம் 3 பேர் இறந்துருக்காங்க.
மழைனால
முதலமைச்சர் 3 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. அதே போல் வயநாட்டில் ஃப்ளட்டு, அதே போல் தமிழகத்தில் வந்து இது தடுக்கிறதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்குது?
பேரிடர் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சென்னை வெள்ளத்தின் போது இதற்கென்று ஒரு சிறப்பு நிபுணர் குழுவை வந்து அமைச்சாங்க. அதாவது திராவிட மாடல் அரசாங்கத்துல நிபுணர் குழு அமைக்கிறதுல குறையே கிடையாது. பொருளாதார பிரச்சனையா சர்வதேச வல்லுநர் பொருளாதார குழு. ஆனா திருப்பி பார்த்தா அதிகமாக கடன் வாங்குகின்ற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. சரி, சென்னையில வெள்ளம் வந்துச்சு, உடனே முதலமைச்சர் ஒரு குழு அமைச்சாரு. குழுவுல போட்டவங்க எல்லாருமே சிறந்த அந்த துறையில நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் தான். ஏனென்றால் திரு திருப்புகழ் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி, நேபாள் நாட்டிலே மழை வெள்ளம் வந்த போது கூட இந்திய அரசால் அனுப்பிக்கப்பட்ட ஒரு அதிகாரி. ஆனால் அவரை நியமித்து அந்த குழுவோட பரிந்துரை எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. திருப்பியும் மழை வந்த போது அதே மாதிரி சென்னை வெள்ளம் தான் இருந்தது. அரசுக்கு முதல்ல உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்கின்ற செயல் திட்டம் ஒண்ணு இருக்கணும். திராவிட மாடல்ல வெறும் பேச்சு தான் இருக்கே தவிர செயல் திட்டம் இல்ல.
ஆசிரியர்கள் போராட்டம் இப்போ எப்படி பாக்குறீங்க? நீங்க ரெண்டாவது நாளா
ஆசிரியர் போராட்டம் மட்டுமா? செவிலியர்கள் போராட்டம், டாக்டர்கள் போராட்டம். கொரோனா காலத்துல நாங்க வந்து பணி நிரந்தரம் பண்றோம், இல்ல டாக்டர்களுக்கு இத்தனை கொடுக்கறோங்கிறது இது வரைக்கும் அவங்க பண்ணல. தூய்மை பணியாளர்கள் அரசு நிர்ணயிக்கப்பட்ட கூலியை விட குறைச்சலா வாங்கிட்டு கான்ட்ராக்ட் லேபர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்த தொழிலாளிகள் அப்படிங்கிறவங்க இன்று அரசால் சுரண்டப்படக்கூடிய சூழல் தான் இருக்கு.
மேடம், பட்டப்பகல்ல வந்து கொலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு, அதனால நாங்க வந்து சட்ட அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அமைச்சர்
நீங்க பண்ண முடியாதுன்னா அடுத்த முறை வீட்டுக்கு உங்களை மக்கள் அனுப்பிச்சிருவாங்க. அதுதானே, பண்ண முடியலன்னா இடத்த காலி பண்ணுங்க, அதுதான் மக்கள் சொல்லுவாங்க.
சமூக நீதியை நிலைநாட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் சொல்லி வலியுறுத்தணும்னு சொல்லி நேற்று பேசியிருக்காரு.
சட்டப்பேரவையில இது தொடர்பான தீர்மானம் வந்த போதே பாரதிய ஜனதா கட்சியோட சார்பில் எங்களோட புளோர் லீடர் திரு நயினார் நாகேந்திரன் அதற்கான பதில் கொடுத்தார். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பதை மாநில அரசு நடத்தி கொள்ளலாம், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி என்பது ஒரு மாநிலத்திலே பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் இருக்கும். பக்கத்து மாநிலத்துல அதே அந்த குறிப்பிட்ட வகுப்பு முற்படுத்தப்பட்ட வகுப்பா இருக்கும், இல்லைன்னு சொன்னா அது வந்து பட்டியலினத்தை சார்ந்த வகுப்பா இருக்கும். அதனால் மாநில வாரியாக இந்த மாதிரி ஜாதி கணக்கெடுப்புகளை நடக்கின்ற பொழுது அதுல கிடைக்கிற டேட்டா நம்மளுக்கு கரெக்டா கிடைக்கும். இதையெல்லாம் வைத்துதான் மத்திய அரசு சொல்லுது மாநிலங்கள் விரும்பினால் தாராளமாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் இவங்க நடத்துறதுக்கு அதுக்கு வந்து அவங்களுக்கு தைரியம் இல்லாம திருப்பி திருப்பி மத்திய அரசு கிட்ட கேட்கறதுங்கிறது பொறுப்பை தட்டி கழிப்பது. மாநில அரசு நினைச்சா அது உடனடியா பண்ண முடியும்.
புதிய மேயர் தேர்ந்தெடுக்கிறதுக்காக கோவைக்கு உதயநிதி வருகிறார். முக்கியமான ஒரு கேள்வி, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அவங்க கடந்த முறை இருந்த மேயர் டீ செலவுக்கு 27 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதனால திரு உதயநிதி அவர்கள் புதிய மேயரை தேர்ந்தெடுக்கும் போது இந்த டீ குடிக்கிற செலவு இதெல்லாம் நடந்த அந்த குளறுபடிகள் எல்லாம் பார்த்து அதுக்கும் ஏதாவது தீர்வு சொல்லிட்டு போனாருன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, ரயில் விபத்து, இன்னொரு ரயில் விபத்து நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 2 பேர் இறந்துருக்காங்க ஜார்க்கண்ட்ல. ஸோ தொடர்ந்து மத்திய அரசுடைய அந்த செயல்பாட்டு இல்லாத காரணத்தினால தான் இருக்குன்னு சொல்லி மம்தா பானர்ஜி வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
இல்ல, ரயில் விபத்துகளை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் விபத்துகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. சில நேரங்களில் மனித தவறுகள் இருக்கலாம், இல்ல சில சமயம் தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே மக்களை காப்பாற்ற வேண்டியது அரசோட கடமைதான். நிச்சயமாக அந்த கடமையை சிறப்பாக நிறைவேற்றும் மத்திய அரசு.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றிங்க.